இந்த வீடியோவில் பருத்தி பால் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பருத்தி கொட்டை வந்து ரொம்ப நல்லது. அதுலேருந்து பால் எடுத்து பருத்தி பால் செய்கிறது உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதில் கால்சியம் இருக்குது, நிறைய மினரல்ஸ்லாம் இருக்குது, நிறைய தாது உப்புக்கள்லாம் இருக்குது. ஸோ அதை வந்து நல்ல சுவையாக செய்யணும் அப்படிங்கிறதுக்காக இந்த தடவை நான் வந்து பஞ்சு இல்லாமல் எனக்கு கிடச்சிது பருத்தி கொட்டை. பார்க்குறதுக்கு ரொம்ப சுத்தமாக இருந்துச்சு, விலையும் கம்மி தான். இது வந்து இரநூத்தி நாற்பது ரூபா தான் ஒரு கிலோ. நான் ஒரு அரை கிலோ வாங்கிட்டு வந்து அதில் கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது கிராம் வந்து நைட்டே ஊற வச்சுட்டேன். ஊற வச்சு காலையில் அரைச்சிட்டேன். அரைச்சி நீங்கள் பால் எடுக்கும்போது ஒரு மூணு தடவை எடுங்க. திருப்பி திருப்பி தண்ணி ஊற்றி ஒரு மூணு தடவை அரைச்சி எடுத்தால் உள்ள எல்லா பாலும் வந்துடும். அப்புறம் சக்கையை நம்ம அதை யூஸ் பண்ண வேண்டாம். இப்போ அந்த பருத்தி பாலோடு சேர்க்குறதுக்காக நான் வந்து காலையில் ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து பச்சரிசி ஊற வச்சேன். பருத்தி கொட்டை எவ்வளோ எடுத்தனோ அதில் பாதி அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். கூடவே ரெண்டு ஸ்பூன் உளுந்து, ரெண்டு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துருக்கேன். வெந்தயம் வந்து அந்த சுகரை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக, அந்த பச்சரிசியில் உள்ள சுகரை கண்டென்ட் அதை குறைக்கும், அதனால வந்து நான் உளுந்து சேர்த்துருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும், கசக்காது. ஏன்னா நம்ம தேங்காய் பால் சேர்க்க போகிறோம், கருப்பட்டி பாகு சேர்க்க போகிறோம், கசக்காது. கண்டிப்பாக சேருங்க, ரொம்ப ஆரோக்கியம். தேங்காய் பால் அல்சருக்கு ரொம்ப ஒரு மருந்து மாதிரி இருக்கும் அது. ஸோ நல்ல ஆரோக்கியமான விஷயங்கள்லாம் நம்ம சேர்க்குறோம். இதெல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு தான் கொஞ்சம் டைம் ஆகும். அதுக்கப்புறம் நம்ம சீக்கிரம் ரெடி பண்ணிடலாம். முதல்ல பருத்தி பாலை வந்து கொதிக்க விடுங்க. கொஞ்சம் ஒரு கொதி வந்தாலே போதும், ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. அடுத்து வந்து அரிசியோட வெந்தயம் உளுந்து போட்டு அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துக்கலாம். இதை சேர்க்கும்போது கொஞ்சம் கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க, இல்லைன்னா அரிசி வந்து கொஞ்சம் களி மாதிரி ஆயிரும். எங்கள் ஊரில் இதை வந்து சளி கஞ்சின்னு சொல்லுவாங்க. ஏன்னா சளி இருமலுக்கு கூட இது ரொம்ப நல்லது. அதை குணப்படுத்தக்கூடிய அதில் அந்த மருத்துவ குணம் இதில் இருக்குது. அதே மாதிரி டைஜஷனுக்கு ரொம்ப நல்லது. கான்ஸ்டிபேஷனை வந்து அது ஒரு மெடிசின் மாதிரி இருக்கும். ஸோ லாக்ஸேட்டிவ் மாதிரி கூட இதை யூஸ் பண்ணுறாங்க. அப்புறம் வந்து தேங்காய் பால் லாஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஸோ பருத்தி பால், அப்புறம் வந்து அரிசி இது சேர்த்தோம். அப்புறம் மூணாவதாக தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. தேங்காய் பால் ரொம்ப நல்லது, அல்சருக்கு அல்சரை குணப்படுத்தக்கூடியது. அப்புறம் பேட் கொலஸ்ட்ரால் கிடையாது அதில். கொதிக்க விடக்கூடாது. தேங்காய் பால் எப்போ நீங்கள் சேர்த்தா கூட கொதிக்க முன்னே நீங்கள் இறக்கிடணும். ஸோ நான் கடைசியாக வந்து ஒரே ஒரு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துருக்கேன். நெய் சேர்த்துட்டு கிண்டி விட்டால் தேங்காய் பால் நல்லா கலந்துரும். தேங்காய் பால், பருத்தி பால் எல்லாரோட எல்லாத்தோடு சேர்ந்து அந்த நெய் நல்லா மிக்ஸ் ஆயிரும். கடைசியில் நல்லா ஆற வச்சுன ஆற வச்ச அந்த பாகை நான் சேர்க்குறேன். ஏன்னா சூடாக இருந்தால் கருப்பட்டி தெரிஞ்சிரும். ஆனால் அதை கொஞ்சம் பார்த்து ரெடி பண்ணுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிண்டிக்கிட்டே இருங்க, அவ்வளோதான், நமக்கு ரெடி ஆயிரும். இது சளி இருமலுக்கும் ரொம்ப நல்ல மருந்து மாதிரி இருக்கும். எங்கள் ஊரில் சளி கஞ்சினே சொல்லுவாங்க. கால்சியம்லாம் இருக்கனால எலும்புக்கெலாம் ரொம்ப நல்லது, எலும்போட க்ரோத்துக்கு ரொம்ப நல்லது. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள்.